ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா சோளக்கருது கடையில் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று 10 ரூபான்னு சொன்னாங்க. சரி, இப்போ தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். சரி, வேஸ்ட்டு வச்சிடலாம். குக்கரில் போட்டு 3-4 விசில் விட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சீசன் இருக்கும்போது இது வருதுங்க, வாங்கி சாப்பிட்லாம்.
என்ன சோளக்கருதுக்கு மேலே என்ன அந்த தொல்லி அதிகமாக இருக்க மாட்டேங்குது. அதுதான் தொல்லியா?
ஆமாம், இது மாடு நல்லா சாப்பிடுங்க.
ஏங்க ஏங்க இங்கே பாருங்க, சோளக்கருது கொஞ்சமாக எடுத்து ரெண்டு வாய்க்கு தான் வர மாட்டேங்குது.
ஆட்டுக்குட்டி
அந்த உரிச்சு போடுறாங்க பாருங்க சாமி.
எப்பா இது மாடு ஆட்டுக்குட்டி எல்லாமே நல்லா சாப்பிடுங்க.
இந்த மாடு நல்லா சாப்பிடுமா? ம்.
இது கருதை பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கு.
சோள பாருங்க இங்கே 3
இங்கே பாருங்க, தோலை உரிச்சா ஒன்றுமே இல்லை.
சோளக்கருதுன்னு சொன்ன மாதிரி.
இங்கே பார்த்தீங்களா, குக்கரில் போடும்போது அம்மா
இதுக்கு ஒரு அம்மாவா?
ரெண்டாக முறிச்சு
உரிக்கிறதுக்கு ஒரு அம்மா, நடக்கிறதுக்கு ஒரு அம்மா,
அப்பா சாமி வரவே மாட்டேங்குது.
அதுக்கு அப்பா சாமி.
ஆ படா வரவே மாட்டேங்குதே.
அவன் மலையே வில்லா வேலைக்கலாம் நம்ம.
ஆமாடா,
அம்மாடா, இதுக்கு ஒரு அம்மாடா, அம்மாடா அப்பா சாமி.
பார்த்தீங்களா, இது அப்படியே கொண்டு போய் உப்பு போட்டு கழுவி குக்கரில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேச்சிடலாம், அவ்வளோதான்.
ம் பாருங்க. ம்
4 விசில் விட்டால் போதுங்க, நல்லா வேக்காடு.
அவ்வளோதானா?
இது வந்து அப்படியே மாட்டுக்கு வேணால் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நான் குப்பை தொட்டியில் போட்டுக்கலாம்.
நல்லா வேகுது. ம் பாருங்க, ஒரு ஒரு அரை வீடே குப்பையாக இருக்க மாட்டேங்குது. அதாவது சோளக்கருது கம்முன்னு என்ன பண்ணோன்னா சோளக்கருது வெளியே போகணும்.
மூணே ஒன்று கருது.
10 ரூபா கொடுத்து இது வந்து
ஆனால் அது நல்லா வேக்காடு இல்லையே.
இல்லை இல்லை, ஒவ்வொரு வந்து வேச்சிடலாங்க.
ஆமாம்,
அடுப்பில் போட்டு அந்த சாக்கு போட்டு இது பண்ணி உப்பு போட்டு டக்குன்னு நல்லா வெந்துடு.
ஆனால் அழகா இருக்கு பார்த்தீங்களா இதுதான்.
என்ன
ஆனால் இது வரக்கு எத்தனை நாள் ஆகுது?
ஆகுது?
நாங்கள் மலாரும் சொல்கிறோம், இது வரக்கு எத்தனை நாள் ஆகுது?
அது குப்பை பாதி வீடே சேர்ந்துருச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது? 10 ரூபா கொடுத்து
கருதுக்கா இல்லை, கருதுக்கு 5 ரூபா, தோலுக்கு 5 ரூபா.
முடிய மாட்டேங்குது. என்ன கம்முன்னு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து வாங்கிங்க சொன்னால் கேட்குறாங்களா?
என்னால இல்ல கருது.
அது கேஸ் விற்கிற வேலைக்கு கேஸில் போட்டு என்ன என்னமோ கறி மாதிரி மாட்டுக்கறி மாதிரி வேக்கடிக்கணும்
ஆமா, அதுதான் நான் சொன்னேன்ல, நான் சாப்பாடு எப்படி 4 விசில் விடுறோம் அதே மாதிரி 4 விசில் விட்டா வேக்காடாயிரும்.
விட்டுட்டு அதுக்கு இது பண்ணிட்டு அது இப்போ சப்பையாக இருக்குங்க. இல்லைன்னா டேஸ்ட்டாகவே இருக்குது.
ஏன்னா இதுல வந்து குட்டி குட்டி ஏதோ ஒன்று பூச்சி இருக்கு,
இல்லைங்க, முன்ன மாதிரியெல்லாம் சோளக்கருது கிடையாது நண்பர்களே.
ருசி இல்லை இப்போ.
இதெல்லாம் ஹைப்ரேட்டாக இருக்கு. முன்னெல்லாம் சோளக்கருது அந்த மாதிரி சாப்பிடுவோம், இனிப்பாக சாப்பிடுவோம்.
ஆமா, எவ்வளோ இனிப்பா இருக்கு தெரியுங்களா? இப்பெல்லாம் டேஸ்டே இல்லை.
அந்த மாதிரி இருக்குங்க இது.
ஆனா இது பச்சையை மட்டும் சாப்பிட்டானா அப்பவே வயிறு வலி வந்துடும்.
அவ்வளோதான். எல்லாம் கடிச்சிட்டு அம்மா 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 அம்மான்ட்டு 10 அம்மா போடணும், 100 அப்பா போடணும்.
ஆமா, அதுக்கு போய் ஆமா, அதுக்கு போய் மாத்திரை வாங்கி சாப்பிடணும்.
ஆ
அதுக்குன்னா பச்சை எப்பவுமே சாப்பிடாதீங்க, வேச்சு சாப்பிடுங்க.
எல்லாம் ஹைப்ரேட் தாங்க நண்பர்களே.
ஆமா,
எல்லாமே தரம் கெட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுறது? இந்த குப்பையை தூக்கி வீசுங்கண்ணா வெளியே.
ம், கொண்டு போய் குப்பையில தான் வீசணும். ஏன்னா ஆட்டுக்குட்டி எங்க இருக்குன்னு நான் போய் தேடுறது.
ஆட்டுக்குட்டி தேடி ஆட்டுக்குட்டி மேய்க்கிறவன் அவன்
குப்பையை போட்டா வேலையே முடிஞ்சுச்சு. அவங்களே போட மாட்டாங்க, அவங்களே போட மாட்டாங்க.
ம் அதையும் போய் தொலாவி கொண்டு போய் போட்டு முதல்ல குப்பை போசியில் போடுங்க.
என்ன ஆ எறும்பு வந்துடும் மழாதுன்ட்டு.
எறும்பு வந்து இந்த வீட்டில் எங்கேருந்து தான் லைன் கட்டிட்டு எறும்பு வந்துடும்.
அதுதான்
ஒரு அரிசி வைக்கிறதுக்கு வழி இல்லை, ஒரு பருப்பு வைக்கிறதுக்கு வழி இல்லை. எங்கிருந்து தான் இந்த எறும்பு வருதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஒரு இனிப்பு வாங்கி வச்சு அது இனிப்புல ஃபஸ்ட்டு அந்த எறும்பு தான் போகுது.
எங்கிருந்து பாருங்க, நான் எங்கெங்கேயோ மாட்டி வச்சிருக்கேன். அட்டாளியெல்லாம் மாட்டி வச்சிருக்கேன். இந்த பொறி இந்த எறும்புக்கு பயந்துட்டு பாருங்க, பொறி எங்கெங்கெல்லாம்
அவரைக்காய்
திரும்பிட்டா எங்கெங்கே மாட்டி வச்சு.
இல்ல, அவரைக்காய் பொரி மிச்சர் ஊறுகாய் எல்லாமே எறும்பு.
பாருங்க பாருங்க, ஒரு திங்கிற பொறி,
வா ஊறுகாய்.
ஒரு திங்கிறதுக்கு ஒரு பொறி வாங்கி வைக்கிற இந்த எறும்பு காட்டுற பாருங்க, ஒரு பறவையா இருக்குது. ஒரு ஸ்வீட் வாங்கி வைக்கிறது வழியில பாருங்க, தேங்காய் பூஜை கொடுத்து அப்படியே அங்கே பாருங்க, அங்கே பூரி எறும்பு, அதே வெயிலில் போட்டு வச்சு அத்தனை எறும்பு, லட்சக்கணக்கான எறும்பு இருக்க மாட்டேங்குது.
ஆமா இப்பா சட்னிக்கு இல்ல, சட்னிக்கு சாம்பாருக்கு ஒரு மூடி ஆகுது.
பூஜை கொடுத்து தேங்காய் பாருங்க எங்கே கிடக்குதுன்னு பாருங்க. ம்,
அத்தனை மூடி ஒரே நாள் தீர்க்க முடியுமா?
தீர்க்க முடியாது பூஜை எறும்புக்கு.
இல்லை என்ன பண்ணலாம், தேங்காய் சாப்பாடு பண்ணலாம், பாயாசம் பண்ணலாம்.
ம், இல்லைன்னா கொப்பரை தேங்காய் மாதிரி பண்ணக்கூடாது, போடக்கூடாது.
ஆனால் இது வந்து கறிக்கு மட்டும் போடக்கூடாதுங்க, பூஜை கொடுத்தது.
ஆமாம், நான் மட்டனால சிக்கனும் எடுக்கலை, எடுக்கக்கூடாது.
இல்லை நான் வந்து இது என்ன பண்ணலான்னா தேங்காய் சாப்பாடு பாயாசம் வைக்கும்போது சரவி இது துருவி போட்டுக்கலாம்.
ம், போட்டுக்கலாம்.
அப்புறம் காய் ஏதோ ஒன்று வேச்சா அதை துருவி போட்டுக்கலாம்.
ம், ஆ,
ஏதோ தயிர் சாப்பாட்டுக்கு திங்கலாம்.
ம், ஏதோ பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
பாருங்க, எங்கே எது வச்சாலும் நம்ம வீட்டில் இந்த எறும்புக்கு வந்து அதாவது என்னன்னு சொல்கிறது, எங்கே ஒரு பொருள் வச்சாலும் எறும்பு தான், எது வச்சாலும் எறும்பு தான். காட்டுற ஒரு வீடியோ டக்குன்னு அதுக்கு தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பார்த்தீங்களா?
லைனாக போகும்.
இது எங்கே இது என்ன வச்சுருக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லை, கோடை ஏதோ ஒரு ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டையில் பூந்து போயிட்டுருக்கு.
அதாவது ஒரு அரிசி வைக்கிறதுக்கு வழியில், ஒரு பருப்பு வைக்கிறது, தேங்காய் வைக்கிறதுக்கு, தேங்காய்னு வச்சாலும் ஏறுது, ஒரு தின்னுட்டு ஏதாவது பொருள் வச்சாலும் எறும்பு ஏறுது. என்னதான் பண்ணுறது?
அது மழை துளி வந்தால் இந்த சீசனுக்கு இங்க பாருங்க, கழுவிட்டா எப்பவுமே வேக வைக்கணுங்க.
இது பண்ணாரி கோயில் போனால் 10 ரூபா என்னமோ வாங்கி அலங்காட்டி சாப்பிட்டு வேணுமா?
நாங்கள் வேச்சு சாப்பிட்றது வேற, ஒருத்தருக்கு வேச்சு கொடுக்குறது வேற.
எல்லாம் அவங்க வேச்சு என்ன அவங்க சாக்கில் வேச்சு கொடுக்குறாங்க. இப்போ நெல்லிக்கனி காலையில் வந்து உப்பு காரம் போட்டு போடல, பாப்பா கொடுத்தேன், வந்துட்டு சாப்பிட்லாம்.
இங்கே பார்த்தீங்களா, நான் பஜ்ஜி போடலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். எங்கே அந்த குடமிளகாய் காணோம்? இது இங்கே இருக்கு. இப்போ பார்த்தீங்களா, பஜ்ஜி போடலான்ட்டு இது ஒரு காய், இது ஒரு காய். பாப்பா சாயங்காலம் ஸ்கூல்ல இருந்து வந்தால் இது ஒரு டைம், இது ஒரு டைம் பஜ்ஜி போடலான்ட்டு.
சூப்பராக இருக்குது.
இது வந்து 10 ரூபாங்க, இது வந்து 5 ரூபாங்க.
கணக்கு.
குடமிளகாய், அப்புறம் அது வந்து என்ன மிளகாய், இது
ஆமாம், பஜ்ஜி போடுறதாங்க.
பஜ்ஜி போடுறதா, அப்புறம் முட்டை போண்டா போடலாம்.
ஆமாம்,
இது வந்து நாங்கள் வீட்டிலே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் எடுக்கல, பண்டிகை முடிஞ்சு மட்டன் சிக்கன் எடுக்கலை, வேண்டாம், இப்போ வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம், இப்போ தான் வீடெல்லாம் தொடச்சிட்டு இருக்கோம், வேண்டாம்.
ஒரு வாரமாக க்ளீன் பண்ணி இது பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து
எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகலான்னு மலார்னு போகலாம், மறுபடியும் வீடு தொடச்சிட்டு போக முடியாது.
சுத்தம் பண்ண முடியாது, க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்.
ஏன்னா கறி சாப்பிடாம ஒரு வாரம் இருந்தால் என்ன ஆக போகுது?
இல்லை கறி சாப்பிட்டா நமக்கு கொஞ்சம் அலர்ஜி மாதிரி ஆகுது, அதுதான் என்னென்னு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நெல்லிக்கனி சாப்பிட்டா மூஞ்சி பொலிவாக.
மத்தியானம் தயிர் சாப்பாடு இல்லை, இப்போ பாருங்க, மத்தியானம் தயிர் சாப்பாடு, தயிர் இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் காலையில் ஆக்குன காய் சாப்பாடு இருக்குது, அவ்வளோதான். இன்னைக்கு சாயங்காலம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்.
இதுக்கு வேக அடித்து கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
காலையில் செஞ்சது வந்து மத்தியானம் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
இப்போ நெல்லிக்காய் சாப்பிட்லாம் வாங்க. நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தேன், நெல்லிக்காய் எடுங்க. நெல்லிக்காய் சாப்பிட்டா முகம் பொலிவாக இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் சளி பிடிச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் சேர்த்து பெரட்டி வச்சுருக்கிறேன். அப்பப்போ பார்த்தீங்களா நெல்லிக்கனி நண்பர்களே,
டெய்லி ஒன்று சாப்பிட்லாங்க, அவ்வளோதான்.
டெய்லி ஒன்று சாப்பிட்லாம்.
2 3 எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா தொண்டை வலி வந்துடும்.
சாப்பிட்டா தொண்டை வலி வந்துடு. இந்த கிளைமேட்டுக்கு போட்டு சாப்பிட்டுங்க.
ஆனால் சாப்பிடும்போது உப்பு காரம் போட்டு சாப்பிட்லாம்.
நெல்லிக்கனி வந்து மேக்ஸிமம் எல்லாருமே சாப்பிட்லாம்.
பார்த்தீங்களா, 2 ஸ்பூன் உப்பு சோளக்கருதுல, அப்போ தான் நல்லா உப்பு. 2 2.5 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லா கொஞ்சம் இனிப்பாக வந்த மாதிரி இருக்கும். உப்பு போட்டு வேகாமல் வைக்காமல் இருந்தால் நல்லாவே இருக்காது.
வச்சுருங்க நெல்லிக்கனி டெய்லி ஒரு நெல்லிக்கனி சாப்பிடுங்க. இப்போ மலை நெல்லிக்காயெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, வருஷம் ஃபுல்லாக கிடைக்குது. ஆனால் கிராம பக்கத்துக்கு கிடைக்குதோ இல்லையோ, டவுன் பக்கம் நல்லாவே கிடைக்குது. எல்லா காய்கறி, எல்லா இது, எல்லா பழம் கிடைக்குது.
இது வந்து குக்கரில் போட்டு மட்டும் வேகாமல் இருந்தால் 2 மணி நேரம் வேச்சாலும் இது வேகவே வேகாது.
அவ்வளோதான். வெறுமா சொல்ல, ஆட்டுக்கறி மாட்டுக்கறி வேறு மாதிரி வேக அடிச்சுட்டு கிடக்க வேண்டியதான்.
ஒரு விசில் சேர்த்தியே 4 5ன்ட்டு விட்டா
அது கம்முன்னு 10 ரூபா கொடுத்து வாங்கிடலாம். என்கிட்ட சொல்லியிருந்தா வாங்கிட்டு வரலான்னு சொல்லியிருப்பேன்.
4 விசில் இல்லை, 4 விசில் 5 விசில் விட்டால் போதும். பாரு, கைப்பிடி போயிடுச்சு, அது பண்ணணும், அவ்வளோதான்.
இந்த வச்சுருங்க.
ம்.
சரி நண்பர்களே, மீண்டும் நம் சிறப்பான ஒரு தருணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.